1991 July 19 night 11 மணிக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் வருது. அந்த கால் அட்டன் பண்ண போலீஸ் அப்படியே பயத்துல உறைஞ்சு போனாரு. மொத்த போலீஸ் டீமும் அந்த கால் வந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுக்குள்ள 3 பேர் ரத்த வெள்ளத்துல கிடந்தாங்க. 3 பேருமே காலேஜ் படிக்கிறவங்க. ஒரு பையன், 2 பெண்கள். அந்த பையன் பேரு தீமத்தி, பெண்கள் பேரு ஒன்னு ஜெனிஃபர், இன்னொன்னு கேத்தி. இந்த 3 பேரும் யாரு? ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க குத்திக்கிட்டாங்களா, இல்ல வெளியிலேருந்து வந்து யாராவது இவங்களை அட்டாக் பண்ணாங்களா, இது ஒரு பாலியல் வன்முறை குற்றமா இருக்குமா அப்படின்னு 1000 கொஸ்டின். ஆனா அவங்க குத்துப்பட்டு கிடந்த அந்த நிலையெல்லாம் பார்க்கும்பொழுது அமெரிக்க போலீஸ்க்கு நாம ஒரு பயங்கரமான கேஸோட ஆரம்பத்துல இருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சது. இந்த அமெரிக்காவில் நடந்த இந்த கேஸ் ரொம்ப சுவாரஸ்யமானது, அதே நேரத்துல வினோதமானது. இன்னும் இந்த கேஸுக்குள்ள 1000 முடிச்சுகள் கிடக்குது, அது அவிழ்க்கப்படாமலேயே இருக்கு. இது RS Raja talkies. இந்த சேனல் நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இது பிடித்திருக்குமானால் கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, நம்ம நேரா அந்த கேஸ்க்குள்ள போலாம். யூஎஸ்ல எலினாய் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல பியாரியே அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் பொதுவாகவே அமெரிக்காவில் இருக்கிற அந்த ஸ்டேட் ரொம்ப கோடை காலத்துல பயங்கரமான வெப்பம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் ஜூலை 19ஆம் தேதி அது விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால அந்த 2 இளம் பெண்கள் காலேஜ் படிக்கிறவங்க, ஒன்று கேத்தி, இன்னொன்று ஜெனிஃபர், 2 பேருமே முடிவு பண்ணாங்க. அதாவது தன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் அன்னைக்கு வீட்டுக்கு வர வைக்கலாம், ஜாலியா இருக்கலாம், சமைச்சு சாப்பிடலாம், குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அந்த ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டு பேர் தான் தீமத்தி. ஜெனிஃபர் கால் பண்ணி தீமத்தியை வர சொன்னா. இந்த 3 பேரும் அன்னைக்கு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணாங்க. நைட்டு 10:30 மணி ஆச்சு. ஒரே பெட்ல அந்த 2 பெண்கள், அந்த தீமத்தி, இந்த 3 பேரும் படுத்துட்டு டிவி பார்த்துட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல இந்த ஜெனிஃபர் தூங்கி போனா. அந்த கேத்தியும் ஜெனிஃபருடைய லவ்வரான தீமத்தி 2 பேர் மட்டும் டிவி பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு 15-20 நிமிஷம் இருக்கும். ஜெனிஃபருக்கு ஒரு பயங்கரமான சத்தம், யாரோ அடிக்கிற சத்தம், ரொம்ப பயங்கரமா பயந்து கத்துற சத்தம். இதை கேட்டு கண்ணு முழிச்சு பார்த்த ஜெனிஃபருக்கு உயிரே உறைஞ்சு போணுச்சு. என்னன்னா, எதிரில் தன்னுடைய காதலனை யாரோ ஒருத்தன் கூர்மையான கத்தி வச்சு அவனுடைய கழுத்திலேயே குத்திக்கிட்டே இருந்தான். தன்னுடைய காதலன் கண்ணுக்கு முன்னாடியே அப்படியே ரத்த வெள்ளத்துல கீழே மயங்கி சரீரத்தை அவ பார்த்தா. அந்த நேரத்துல அவளுக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. எப்படியாவது உயிர் நம்ம காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு ஓட முயற்சி பண்ணும்பொழுது அவன் வந்தான். இவளையும் சராமரியா எல்லா இடத்துலையும் குத்த ஆரம்பிச்சான். அந்த குத்துப்பட்டுட்டு இருக்கும் போதே இவ ஒரு விஷயத்த கவனிச்சா. பக்கத்து ரூம்ல அந்த கேத்தி யாருக்கோ ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கா அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுது. அந்த ஃபோன் யாருக்கு பேசினான்னா அங்கிருந்து தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேசப்பட்டது. அடுத்த அரை மணி நேரத்துல போலீஸ் இங்க வந்தா அந்த கேத்தியும் ரத்த வெள்ளத்துல கடந்தா. இந்த 3 பேரையும் இப்படி குத்தி போட்டது யாரு அப்படின்னு ஒரு பெரிய விடை தெரியாத மர்மம் அந்த இடத்துல இருந்துச்சு. ஆம்புலன்ஸ் வர வைக்கப்பட்டது. அந்த 3 பேரையும் தூக்குனாங்க. அதுல தீமைத்து கொடூரமா அதே இடத்துல இறந்து போயிட்டாங்கிற தகவல் தெரிஞ்சுது. அந்த 2 இளம் பெண்களுடைய கழுத்தையும் அறுத்துட்டு தான் அந்த கொலைகாரன் போனான். இந்த 2 பேரையும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க. உயிர் பிழைக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்துல ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணவங்க. போலீஸ் அந்த வீட்டை அங்குல அங்குலமா தேட ஆரம்பிச்சாங்க. அப்போதான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. கதவு சாத்தி இருக்கும்போது அவன் எப்படி வீட்டுக்குள்ள வந்தான்? அந்த டோர் பூட்டப்பட்டிருந்தது. போலீஸ் கூட உடைச்சுதான் வெளில வந்தாங்க. இந்த 3 பேரும் படுத்திருந்த பெட்ரூம்ல இவங்க காத்துக்காக அந்த ஜன்னலை திறந்து வச்சிருந்திருக்காங்க. வெளியிலிருந்து வந்த அந்த ஜன்னலை போட்டிருந்த கர்டனை அப்படியே கத்தியால கிழிச்சு எடுத்துட்டு அது வழியா ஏறி குதிச்சு வந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. போலீஸ் அந்த வீட்டை இன்னும் அதிகமா தேட ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு கத்தி உடஞ்சி போன அந்த கைப்பிடி பாகம் மட்டும் அங்க கடந்தது. அந்த கைப்பிடியில ஏதாவது ரேகை இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க செக் பண்ணாங்க. கொஞ்சம் கூட இல்லை, அந்த ரேகைகள் அழிக்கப்பட்டு இருந்தது. அந்த வீடு முழுவதும் ஏதாவது ஒரு சின்ன தடயமாவது கிடைக்குமா அப்படின்னா அந்த கிரிமினல் உண்மையிலேயே பயங்கரமான ஒரு புத்திசாலி அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஆனா அந்த ஜன்னல் வழியா ஏறி குதிச்சவன் எப்படியாவது ஏதாவது புடிச்சுதானே இறங்கியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு விரல் ரேகைகள் எங்கேயாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த இடத்த மட்டும் அவங்க பயங்கரமா சோதனை போட்டாங்க. அப்போ ஒரு விஷயம் அவங்க கண்ணில் பட்டுச்சு. அந்த இடத்துல ஒரு பர்த்டே இன்விடேஷன் கார்டு ஒன்று கிடந்தது. அந்த இன்விடேஷனை ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட் போய் அதை அணு அணுவா சோதனை பண்ணி பார்த்ததுல அதுல ஒரு விரல் ரேகை ஒண்ணு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது கண்டிப்பா கொலையாளியோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு அதிர்ச்சியான தகவல், அது தம் பிரிண்டே கிடையாது, ஆனா அது ஒரு பாம் பிரிண்ட் போல இருக்கு அப்படின்னு அவங்க அதை கண்டுபிடிச்சாங்க. 1991ல இந்த பாம் பிரிண்ட்டுக்கான பெரிய டாக்குமெண்ட்ஸ் எதுவும் அங்க இல்லை அப்படிங்கிறதுனால அது யாருடைய எந்த குற்றவாளியோடது அப்படின்னு அவங்க தேடி கண்டுபிடிக்கிறதுல பயங்கரமான சிக்கல் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க ரெக்கார்ட்ல இருந்த எல்லா குற்றவாளியுடைய பாம் பிரிண்ட் எடுத்து அவங்க செக் பண்ணி அனலைசிஸ் பண்ணும் பொழுது எந்த கிரிமினல்ஸோட ஒத்து போகவே இல்லை. அந்த கழுத்து அறுக்கப்பட்ட 2 இளம் பெண்களும் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டே இருக்காங்க. ஏறக்குறைய 3 நாள் 4 நாள் கடந்து போயிட்டே இருக்கு. இந்த கேஸ்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இவங்க விசாரணையை சுற்றி அவங்க தொடர ஆரம்பிக்கும் பொழுது பக்கத்து வீட்டோட ஜன்னல் கண்ணாடி உடஞ்சிருந்துச்சு. அந்த கண்ணாடியில ரத்த துளிகள் இருந்துச்சு. பக்கத்து வீட்டுல இருக்கிற அந்த நபர் ஜீன் பிரவுன் அவரை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அவர் உடனே ஒத்துக்கிட்டார், ஆமா இது என்னுடைய ரத்தம் தான் அப்படின்னு. நான் எப்பொழுதுமே எங்க வீட்டு ஜன்னலை கிளீன் பண்ணிட்டே இருப்பேன், அழுக்கா இருந்தா எனக்கு பிடிக்காது. அந்த மாதிரி அன்னைக்கு கிளீன் பண்ணும்போது கண்ணாடி உடஞ்சிருச்சு. வேணா கேட்டு பாருங்க, இவர் சொன்னது போலவே அந்த ஜன்னலை இவர் கிளீன் பண்ணதையும் கண்ணாடி உடைந்ததையும் அந்த கண்ணாடி கொண்டு போய் போட்டதையும் பார்த்த எவிடன்ஸ் இருந்துச்சு. ஜீன் பிரவுன் குற்றமற்றவன் அப்படிங்கிறது தெரிஞ்சது. இருந்தாலும் போலீஸ்க்கு ஒரு டவுட்டு, நாம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற அந்த பர்த்டே இன்விடேஷன்ல இருக்கிற பாம் பிரிண்ட் இவனுடைய பாம் பிரிண்டோட ஒத்து போகுதா அப்படின்னு செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிருக்காங்க. வந்த ரிசல்ட் அது அவன் இல்லை அப்படின்னு புருவாயிருச்சு. இப்போ போலீஸ்க்கு பயங்கரமான ஏமாற்றம். இந்த கேஸ் ஆரம்பிச்ச அதே இடத்துலதான் இருக்குது.
இந்த நேரத்துல தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்த அந்த 2 பெண்களுக்கும் கொஞ்சமா நினைவு திரும்ப ஆரம்பிச்சது. அவங்க கிட்ட போய் உபயோகப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது 3 முக்கியமான தகவலை அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி இருந்ததுனால யார் கொலையாளி அப்படிங்கிற அந்த விஷயத்த அவங்களால நினைவுபடுத்தி சொல்லவே முடியல. துண்டு துண்டா அவங்க ஞாபகப்படுத்தி அந்த கொலையாளி தன்னுடைய முகத்தை அவன் மறைக்கவே இல்லை, அப்படியே வந்தான் அப்படிங்கிற ஒரு தகவலும், ரெண்டாவது தன்னுடைய கைகளுக்கு கால்கள்ல போடுற சாக்ஸை மாட்டியிருந்தான் அப்படிங்கிற அந்த தகவலும், மூன்றாவது அவன் காலில் எதுவுமே போடல, ஷூவோ செப்பலோ எதுவுமே போடாம வெறுங்காலோட வந்திருக்கிறான் அப்படிங்கிற அந்த 3 தகவலையும் சொன்னாங்க. வேறு எந்த தகவலையும் அந்த பெண்களால சொல்ல முடியல. இப்ப போலீஸ்க்கு அவன் வெறுங்காலோட வந்திருக்கான் அப்படின்னா அந்த வீடு முழுவதும் அதுல நடந்து போயிருப்பான், கண்டிப்பா அவனுடைய ஃபுட் பிரிண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த வீடை அங்க அங்குல அங்குலமா தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த கொலையாளி பயங்கர ஸ்மார்ட் அப்படிங்கிறதுனால ஒரு இடத்துல கூட தன்னுடைய அந்த தடயத்தை விடவே இல்லை. இப்பதான் அதுல இருந்த ஒரு புத்திசாலி டிடெக்டிவ் என்ன பண்ணாருன்னா, அந்த பர்த்டே இன்விடேஷன்ல இருக்கிற அந்த பிரிண்டரையே பாம் பிரிண்ட்னு நம்ம முடிவு பண்ணணும், அது ஏன் ஒரு ஃபுட் பிரிண்டா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பினாரு. அதை மறுபடியும் ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இது ஒரு ஃபுட் பிரிண்டா இருக்கிறது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அவங்க சர்ச் பண்ணிட்டு கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இது வரைக்கும் இந்த கேஸுக்குள்ள சந்தேகப்படுற மாதிரி இருக்கிற ஒரே நபர் அந்த ஜீன் பிரவுன் மட்டும்தான். உடனே போலீஸ் ஜீன் பிரவுனை கூப்பிட்டாங்க. ஆரம்பத்துல இருந்து விசாரணையை ஆரம்பிச்சாங்க. சமீபத்துல கல்யாணமானவன் இந்த ஜீன் பிரவுன். அவனுக்கு ஒரு அழகான மனைவி, ரொம்ப அழகான ஒரு 10 மாத கை குழந்தை இருந்தது. இவனை பத்தி ஒரு கெட்ட தகவலும் வீட்டை சுற்றி இல்லை. ரொம்ப நல்லவன், வேலைக்கு போவான், வீட்டுக்கு வருவான், வேற எந்த வம்பு தும்புக்கும் போகாதவன் அப்படிங்கிற அந்த தகவலும் கேள்விப்பட்டாங்க. போலீஸ் ரொம்ப தான் குழம்பி போனாங்க. ஆனா அந்த போலீஸ் டீம்ல இருந்த அந்த புத்திசாலியான டிடெக்டிவ் இவனுடைய ஃபுட் பிரிண்டை நம்ம எடுத்து ஏன் செக் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க கிட்ட இருந்த பர்த்டே இன்விடேஷன்ல இருந்த அந்த பிரிண்டையும் இந்த ஜீன் பிரவுனுடைய ஃபுட் பிரிண்டையும் எடுத்து செக் பண்ணி பார்க்கும் பொழுது வந்த ரிசல்ட், இவன் தான் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆனிச்சு. நம்ம ஊர்ல பண்ற மாதிரி இந்த ஜீன் பிரவுனை பிடிச்சி மாவு கட்டு போடுற அளவுக்கு அடிச்சோடனே அவன் சொல்லியிருக்கான். அப்பதான் அவன் யாரு, அவனுக்குள்ள இருந்த மிருகம் என்னங்கிற உண்மையை இந்த உலகத்துக்கு தெரிவிச்சிருக்கான். அதாவது இந்த ஜீன் பிரவுன் வெளி உலகத்துக்கு ரொம்ப நல்லவன், சாது போல இருந்தாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான ஒரு ட்ரக் அடிக்ட். இது அவனுடைய மனைவிக்கு கூட தெரியாம மறைச்சு வச்சிருந்திருக்கிறான். அதனால் பயங்கரமா அவனுடைய இளம் மனைவி கூட சந்தோஷமா இருந்துட்டு அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் ட்ரக் அடிச்சிருக்கான். அந்த ட்ரக் பத்தல. உடனே அவன் என்ன முடிவு பண்ணியிருக்கான்னா, தனக்கு இன்னும் ட்ரக் வேணும், அதுக்கு பணம் வேணும்னு வீடு ஃபுல்லா தேடி இருக்கான். வீட்டுல பணம் இல்லை. வீட்டை விட்டு வெளியில வந்தவனுக்கு பக்கத்து வீடு உடனே கண்ணில் பட்டிருக்கு. இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஏதாவது திருடிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கான். இந்த 3 பேரும் காத்துக்காக பெட்ரூம் ஜன்னலை திறந்து வச்சிருந்தாங்க இல்லையா, அது வழியா ஏறி குதிச்சவன் ஏறி குதிச்ச சத்தம் கேட்டு தீமோத்தேயு கண்ணு முழிச்சிருக்கான். கண்ணு முழிச்ச உடனே 2 பேருக்கும் பயங்கரமான சண்டை. அந்த சண்டையில கொலை. அங்கேருந்து நான் எஸ்கேப் ஆயிட்டேன் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறான். இது உறுதிப்படுத்துறதுக்காக இன்னும் அவங்க வீட்டுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணியிருக்காங்க.
உடைஞ்சு போன கத்தியோட ஒரு பகுதி இவனுடைய வீட்டுல இருந்திருக்குது. எந்த சாக்ஸை போட்டு அவன் கொலைகளை பண்ணானோ அந்த சாக்ஸ் அங்க இருந்திருக்கு. இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, அவனுடைய தலையில இந்த 3 பேருடைய ரத்த துளிகள் இருந்திருக்கு. இந்த கொலை நடந்து ஏறக்குறைய ஒரு வாரம் கழிச்சும் கூட இவன் ஒரு ட்ரக் அடிக்ட் அப்படிங்கிறதுனால ஒரு சைக்கோ மாதிரி இந்த 7-8 நாட்களும் அவன் குளிக்காம இருந்திருக்கான். ஒருவேளை இந்த கொலை பண்ணதுனால பயந்து குளிக்காம அவன் ரொம்ப அப்நார்மலா பிஹேவ் பண்ணனா என்னன்னு தெரியல. இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாங்க. இவனுக்கு ஆயுள் தண்டனை, அதாவது பரோலுக்கு வாய்ப்பு இல்லாத ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. இந்த கேஸ் இங்க முடிஞ்சதா நினைச்சாலும் இந்த கேஸுக்குள்ள 1000 கேள்வி இருக்கதான் செய்யுது. திருடிட்டு போகணும்னு வந்த அந்த ஜீன் பிரவுன் ஏன் கால்கள்ல ஷூவோ செப்பலோ சாக்ஸோ போடாம வெறும் காலோட வந்தா? அவனுடைய இன்டென்ஷன் என்ன? 2 இளம்பெண்களையும் அவன் பலாத்காரம் பண்றதுக்காக தான் வந்தானா? இவன் ஒரு பயங்கரமான ட்ரக் அடிக்ட் அப்படிங்கிறது அவனுடைய ஒய்ஃபு கூட தெரியாம எப்படி இருந்துச்சு? இந்த கேஸுக்குள்ள யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற எந்த விஷயமும் வெளி உலகத்துக்கு வரவே இல்லை. தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஜாலியா இருக்கலாம்னு வந்த 21 வயசு பையன் தீமோத்தேயு அநியாயமா அன்னைக்கு இறந்து போயிட்டான். பாதிக்கப்பட்ட 2 பெண்களும் இந்த அதிர்ச்சியிலிருந்து வெளில வர்றதுக்கு சில பல வருடங்கள் ஆகியிருக்கிறது. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான கொலைகள் நம்ம ஊர்களையும் நடக்குது இல்லையா? இந்த மாதிரி கொலைகள் நடக்காம இருக்கணும்னா வீட்டுல இருக்கிறவங்க எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும், சட்டங்கள் எவ்வளவு கடுமையாக்கப்படணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களில் தொடர்ச்சியாக நம்ம இணைந்து பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.